السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா வணக்கங்களையும் இஹ்லாஸான முறையில் அவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களாக நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாளை மறுமையிலே அதை போன்று வெற்றியாளர்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மோமின்களை, இன்று ஓதப்பட்ட வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் சொல்றான், அந்த வசனத்தில் என்ன சொல்றான் அப்படின்னா, இன்னி உமிர்து அன் அஅபுதல்லாஹ் முஹ்லிஸல் லஹுத்தீன். அல்லாஹ் நபிமாருக்கு என்ன ஏவனா அப்படின்னா, வணங்குகிற பொழுது இந்த வணக்கத்தில் யாருக்கும் இணை வைத்து விட வேண்டாம், இஹ்லாஸான முறையில் மனத்தூய்மையோடு என்னை வணங்குங்கள் என்று சொல்லி அல்லாஹ் எனக்கு ஏவினான் என்கிற செய்தியை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அதை கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. புகாரியுடைய ஹதீஸின் முதல் ஹதீஸ், இன்னமல் அஅமாலு பின்னியாத், செயல்கள் எல்லாம் எண்ணங்களை பொறுத்து என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. வ இன்னமா லிகுல்லி இம்ரிஇன் மா நவா ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலிஹி ஃபஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலிஹி வமன் கானத் ஹிஜ்ரத்துஹு லித்துன்யா யுஸிபுஹா அவிமராத்தன் யன்கிஹுஹா ஃபஹிஜ்ரத்து இலா மா ஹாஜர இலை. இந்த ஹதீஸில் ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போகிற பொழுது யார் அல்லாஹ் ரசூலுக்காக போனார்களோ அவர் அல்லாஹ் ரசூலை அடைந்து கொண்டார்கள். யார் பொண்ணுக்கும் பொருளுக்கும் போனார்களோ அதை அவர் அடைந்து கொண்டார்கள் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. பொதுவா அப்படித்தானே, இப்போ தான தர்மம் கொடுக்கிறோம், அல்லாஹ்வுக்குன்னு கொடுத்தால் அது அல்லாஹ்வை நாம் அல்லாஹ்விடத்தில் நன்மை பெறுவோம், அவனுடைய ரிதாவை பெற்றுக்கொள்வோம். எப்பொழுது அல்லாஹ்வுக்கு இல்லை மக்கள் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ மக்களுடைய பாராட்டையும் பெற்றுடலாம். ஒன்றும் இல்லைங்க, நம்ம சாதாரணமாக நம்ம ஒரு குழந்தையை பெற்றிருப்போம். அம்மா என்ன சொல்லுவாங்க, குழந்தைய தூக்கி வளர்த்துட்டே இருப்பாங்க. பக்கத்தில் குழந்தைய வந்து நம்ம தூக்கணும்னு வச்சுக்கங்களேன், நம்ம குழந்தை என்ன செய்யும், பரவாயில்ல அம்மா தூக்கி தூக்கிக்கிறாங்க, கொஞ்ச நேரம் தூக்குவாங்க அப்படின்னு நினைக்கும், அழுகும். ஏன்னா நான் தான் உனக்கு புள்ள, அது அவனுக்கு புள்ள இல்லை, அவனை தூக்கக்கூடாது. ஒன்றும் அந்த குழந்தைய அடிக்கும், விஷயம் அம்மா வாடி. என்ன காரணம்னா, உனக்கு புள்ள நான் மட்டும்தான், என்னத்தான் கொஞ்சம் என்னத்தான் பாராட்டணும் அப்படின்னு குழந்தை விரும்புதில்லை. இதை தாண்டி ஒரு தாய் ரெண்டு குழந்தை பெற்றிருப்பா. ஒரு 2 வயசு குழந்தை இருக்கும், அடுத்த ஒரு குழந்தை பெற்றிருப்பா. அந்த ஒரு வயசு குழந்தை புதுசாக வந்துச்சு பாருங்க, அந்த குழந்தை தாய் கொஞ்சிச்சுன்னு வச்சுங்களேன், பெரிய குழந்தை ஒத்துக்குமா? ஒத்துக்காது. ஏன்னா நான் தான் உனக்கு முத புள்ள, அந்த புள்ளை இப்போ அந்த புள்ள அதை கொஞ்சம் கூடாதுன்னு சொல்லுவோம். அடுத்த பிள்ளையும் கொஞ்சறத நம்ம புள்ள விரும்புறது இல்லை, நாம பெற்ற பிள்ளையே முத புள்ள நினைச்சிடல விரும்புறது இல்லை அப்படின்னா, ஏன் இன்னும் தாண்டி போனா கணவன் மனைவி வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறோமே, ஒரு பெண்ணு ஒரு கணவன் என்ன செய்யாருன்னா மனைவி விட்டுட்டு இன்னொரு பொம்பளை கூட பேசுறாருன்னு வச்சுங்களேன், எந்த பொம்பளை விட்டு ஒத்துக்குவாளா? ஏங்க உங்களுக்கு நான் மட்டும்தாங்க மனைவி, என்கிட்ட தான் பேசணும், என்கிட்ட தான் வரவு செலவு இருக்கணும், என்கிட்ட தான் எதாவது தான் பகிரணும். இப்போ சாதாரணமாக ஒரு கணவன் மனைவிக்குள்ளேயே ஒரு மனைவி இன்னொரு பெண்ணிடம் பேச விரும்ப மாட்டான் அப்படின்னா, நம்மளை படைச்ச ரப்புல் ஆலமீன் நமக்கு தேவையான அனைத்து அண்ட சராசரங்களை படைச்சு என்ன வணங்குங்கன்னு சொல்லும் பொழுது அந்த வணக்கத்துல நாம் கூட்டாக்குறது அப்படிங்கிறது இறைவன் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதான் அல்லாஹ் சொல்லுவான், நீங்கள் ஷிர்கு செய்வதை நான் என்றைக்கும் ஒத்துக்கொள்ள மாட்டேன், நான் மன்னிக்க மாட்டேன் அப்படிங்கிறான். அப்போ ஷிர்கு அப்படிங்கிறது நம்ம ஏதோ மாற்று தெய்வங்களை கொண்டாடுவது மட்டும் ஷிர்கு அல்ல. கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, என் உம்மத் சிறுக்கு செய்ய மாட்டார்கள் தெளிவாக சொல்லிட்டார். என் உம்மத்துகள் சிறுக்கு செய்ய மாட்டார்கள், ஆனால் இருந்தாலும் கூட சிறுக்கு செய்வதை அஞ்சுகிறேன் அப்படின்னா, யார் சொல்லலாம், என் உம்மத்து சிறுக்கு செய்ய மாட்டான்னு சொல்றீங்க, சிறுக்கு செய்யறத பயப்படுகிற என்ன அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, யார் இறைவனை வணங்குகிற பொழுது முகஸ்துதிக்காக வணங்குகிறார்களோ அது சிறுக்கே ஹபி, மறைமுகமான சிறுக்கு. எனவே வணங்குகிற பொழுதும் கூட அந்த வணக்கத்தில் இறைவன் மட்டும்தான் இருக்க வேண்டுமே தவிர பிறருக்காக என்று வருகிற பொழுது அதை ஒருபோதும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான மோமின்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றதாக இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு சொல்றாங்க, லா யன்ஃபவு கவுலுன் இல்லா பி அமல், எந்த சொல்லும் செயல் இல்லாமல் பயன்பெறாது. வெறும் சொல்லிட்டே இருக்கு வச்சுங்களேன், செயலே இல்லை அப்படின்னா அது எந்த பிரயோஜனம் படாது. வலா அமலும் இல்லா பி கவுலி, எந்த அமலும் சொல்லில்லாமலும் கிடையாது, மக்கள்கிட்ட எடுபடாது என்று சொல்லிவிட்டு சொல்றாங்க, வலா அமலும் இல்லா பி நிய்யா, எந்த அமல் செஞ்சாலும் அல்லாஹ்வுக்கு என்று இருக்கிற பொழுதுதான் அந்த அமல் அல்லாஹ்விடத்தில் பயன் தருமே தவிர இல்லை என்று சொன்னால் பயன் தராது என்பதை செய்தனா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, சலாஹுல் கல்பி பி சலாஹுல் அமல், உள்ளத்துல நமக்கு ஈடேற்றம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு திருப்தி கிடைக்கணும் அப்படின்னா அமல்ல மன தூய்மை இருக்க வேண்டும். அமல்ல மன தூய்மை இருந்தால்தான் கல்புக்கு அது மன தூய்மையை தரும் என்று சொல்லி நமக்கு முதலமைச்சர் அப்துல்லா என்று சொல்லக்கூடிய ஒரு இறைநேசர் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நாம் எந்த காரியத்தை செஞ்சாலும் அல்லாஹ்வுக்குன்னு செய்கிற பொழுது அது கடுகளவாக இருந்தாலும் அது மலையளவுக்கு வேலை செய்யும். நாம் அல்லாஹ்வுக்கு என்று இல்லாமல் பிறருக்காக செய்தோம் என்று சொன்னால் மலையளவுக்கு செய்தாலும் அது கடுகளவுக்கு கூட பிரயோஜனப்படாது. நாமெல்லாம் கேள்விப்பட்ட விஷயம்தான், ஒரு மனிதர் யாருக்கும் தெரியாமல் நாம் தர்மம் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டார். என்ன செய்யறாருன்னா இரவோடு இரவாக ஒற்றையடி பாதையில போய் என்ன செய்யறாரு அப்படின்னா நின்று கொண்டு யாராவது வருவாங்க தர்மம் கொடுக்கலாம்னு நின்றுட்டு இருக்கிறார். ஒரு பெண்மணி வருகிறார். அந்த பெண்மணிக்கு மறைந்து கொண்டு தான் யார் என்று காமித்துக் கொள்ளாமலேயே தர்மத்தை கொடுக்குகிறார். காலை வீட்டுக்கு வந்துட்டாரு. அவர் கேள்விப்படுறாரு, ஒரு ஆளு இரவுல வந்து தர்மம் கொடுத்தாருல்ல, அவரு ஒரு விபச்சாரிட்ட போய் என்ன செஞ்சாரு, தர்மம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறாரு. ரொம்ப வருத்தப்படுறார். கஷ்டப்பட்ட காசு, சம்பாதிச்ச காசு, யாருக்கும் தெரியாம இருக்கணும்னு ஆசைப்பட்டோம், போய் போய் விபச்சாரத்தை கொடுத்துட்டுமே அப்படின்னு வருத்தப்படுறாரு. சரி, இருந்தா ரெண்டாவது நாள் என்ன செய்வோம், நம்ம யாருக்கும் தெரியாம போய் தர்மம் கொடுக்கலாம்னு சொல்லி கொடுக்குறாரு. பார்த்தா ஒரு திருடனுக்கு போய் கொடுத்துட்டார். காலையில் செய்தி வருது, நீங்க கொடுத்தது நல்ல மனிதனுக்கு கொடுக்கல, ஒரு திருடனுக்கு கொடுத்துட்டீங்க அப்படிங்கிற ஒரு சத்தம் வந்த பொழுது ரொம்ப வருத்தப்படுறார். என்னடா அல்லாஹ், நான் கஷ்டப்பட்ட பணம் யாருக்கும் தெரியாம உன்னுடைய பொருத்தத்துக்காக நான் செஞ்சேன், போய் போய் முதல் நாள் விபச்சாரத்துக்கு விபச்சாரிக்கு போயிடுச்சு, ரெண்டாவது நாள் திருடனுக்கு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு சரி இன்னும் ஒரு தடவை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி மூணாவது நாள் செய்றாரு, போய் நின்று கொடுக்குறாரு. கொடுத்தா காலையில் தெரிய வருகிறது, மிகப்பெரிய செல்வந்தனுக்கு கொடுத்து விட்டோம் என்று வருத்தப்படுகிறார். யோசிச்சு பார்க்கிறார், அல்லாவே நான் கஷ்டப்பட்டு உன் பொருத்தத்திற்காக உன்னுடைய இஹ்லாஸான முறையில் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு கொடுத்ததும் கொடுத்தேன், ஒரு விபச்சாரிக்கு போய் சேர்ந்துருச்சு, ரெண்டாவது திருடனுக்கு போய் சேர்ந்துருச்சு, மூணாவது பணக்காரனுக்கு போய் சேர்ந்துருச்சு அப்படின்னு வருத்தப்படுகிற பொழுது ஒரு அசரீரம் கேட்டதாம், நீ இறைவனுக்காக கொடுத்ததால் விபச்சாரி அவன் செலவுக்கு பணம் இல்லாமல் தான் தன் உடலை விற்று வாழ்ந்து வந்தார். உன் பணம் எப்பொழுது கிடைத்ததோ அவன் விபச்சார தொழிலை விட்டு விட்டார், எனவே நீ வருத்தப்பட வேண்டாம் என்று சொல்லி ஆசிரியரும் கேட்டதாம். அடுத்து ஒரு ஆசிரியரும் கேட்டது, நீ கொடுத்த திருடன் அல்லவா, அந்த திருடன் தன்னுடைய வறுமையின் காரணமாக திருடி கொண்டிருந்தான். எப்பொழுது இஹ்லாசான முறையில் மன தூய்மையோடு கொடுத்தாயோ அன்றிருந்து அவன் திருட்டை விட்டு விட்டான், என்று நீ வருத்தப்படாதே என்று சொல்லி ஆசிரியரும் கேட்டதாம். மூன்றாவது செல்வந்தன், அவன் உலகத்தில் இதுவரைக்கும் யாருக்கும் எச்சரிக்கையில் கூட காட்டி விரட்டியதில்லை என்கிற அளவிற்கு மகா கஞ்சனாக வாழ்ந்து கொண்டிருந்தான். அவன் அந்த பணம் கொடுத்த பொழுது, ஓஹோ, இப்படித்தான் செல்வந்தர்கள் ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவனும் தர்மகர்த்தாவாக மாறிவிட்டான் என்று சொல்லி அசரீரம் கேட்டதாக கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் இந்த செய்தியை சொல்கிறார் என்று சொன்னால், அருமையான முஃமின்களே, நாம் எந்த காரியத்தை செய்தாலும் அந்த காரியத்தை இறைவனுக்காக செய்கிற பொழுது நிச்சயம் இறைவன் அதற்கு மிகப்பெரிய பிரதிபலனை வைத்திருக்கிறான் என்பதைத்தான் இந்த நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல, ஒரு சின்ன செயலுக்காக அல்லாஹ் ஜல்ல ஒரு வசனத்தை இறக்குகிறான். வயுத்இமுன தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனம் வ யதீமம் வாசீரா. அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா இருவர்களுக்கும் உடல்நலம் குன்றிவிட்டது. இரண்டு பேருக்கும் ஷிஃபா கிடைத்து விட்டது என்று சொன்னால், நோன்பு வைக்கிறோம் என்று சொல்லி, மூன்று நோன்பு வைக்கிறோம் என்று சொல்லி நியத்து செய்து அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நியத்து செய்து கொண்டார்கள். அந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா நோன்பு திறப்பதற்கு ஒன்றும் இல்லாமல் கணவன் சொல்றாங்க, நீங்க ஏதாவது நோன்பு திறக்க வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன பொழுது யூதன்ட்ட வேலை செஞ்சு கொஞ்சம் மாவை வாங்கி கொண்டு வருகிறார்கள். வந்து ரொட்டியை சுட்டு நோன்பு திறக்கலாம் என்று இருக்கிற பொழுது ஒரு எத்தீமான மனிதர் வந்தார். பசிக்கிறது, அம்மா ஏதாவது கொடுங்கள் என்று சொல்கிறார். தான் நோன்பு திறக்க வைத்திருந்த ரொட்டியை அந்த எத்தீமுக்கு கொடுத்து விட்டார். இரண்டாம் நாள் அது போன்று சம்பாதித்து வருகிறார்கள், மாவு கொண்டு வருகிறார்கள், ரொட்டியை சமைக்கிறார்கள். நோன்பு திறக்கிற நேரத்தில் ஒரு கைதி ஒருவர் வருகிறார். அம்மா எனக்கு பசிக்கிறது, எனக்கு தாருங்கள் என்று சொல்லி அவர் கேட்கிறார். அவருக்கும் கொடுத்து விடுகிறார்கள். மூன்றாவது நாள் அதுபோல் ரொட்டி தயாரித்து வைத்து நோன்பதற்கு வைத்திருக்கிறார்கள். ஒரு ஏழை வருகிறார், பசிக்கிறது எனக்கு தாருங்கள் என்று சொல்லும் பொழுது கொடுத்து விட்டார்கள். இதை பார்த்து அல்லாஹ் ஜல்ல ஆயத்திறக்கிறான். வயுத்இமூன தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனம் வ யதீமம் வ அசீரா. அவர்கள் இந்த ஏழைக்கும் ஒரு அடிமைக்கும் அதுபோன்று கைதிக்கு கொடுத்தார்களே, ஏன் கொடுத்தாங்க அப்படின்னா அவர் அல்லாஹ் மீது கொண்ட பிரியத்தின் காரணமாக இஹ்லாஸான மாதிரி கொடுத்தார்கள் என்று சொல்லி அல்லாஹ் வசனம் திறக்கிறான் என்று சொன்னார். அருமையான முஃமின்களே, ரொட்டி என்பது பெரிய மலை போல காரியம் அல்ல. ஆனால் அந்த நேரம் பசித்திருந்த நேரத்தில், உண்பதற்கு ஒன்றுமே இல்லாத நேரத்தில் ஏழைகள் கேட்டுவிட்டார்கள் கொடுத்தார்களவா, அந்த கொடுத்த செயலை அல்லாஹ் ஜல்ல குர்ஆனில் ஒரு வசனமாக இறக்குகிறான் என்று சொன்னால் இதுதான் இஹ்லாசுக்கும் முகஸ்துதிக்கும் வித்தியாசம். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் இன்னைக்கு தானம் தான் பெரும்பாலும் பார்த்தா முகஸ்துதி தான் பெரும்பாலும் இருக்கே தவிர இஹ்லாஸ் அப்படிங்கிற இருக்கிறது இல்லை. நம்ம ஒன்றும் இல்லை, அக்கம் பக்கத்து வீட்டில் சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் உட்கார்ந்துருப்பாங்க. இன்னும் சொல்ல வாடகை கொடுக்க முடியாமல் உட்கார்ந்துருப்பாங்க. இன்னும் சொல்ல படிக்க வைக்க முடியாமல் இருப்பாங்க. அவன் கஷ்டப்படுறானோ இல்லையோ அவனெல்லாம் கண்டுக்கிறது இல்லை. அங்க இங்க கொஞ்சம், அங்க கொஞ்சம், இங்க கொஞ்சம் அப்படி பிச்சு கொடுத்து நான் யார் தெரியுமா, நான் அப்படி இப்படி அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு எல்லாம் போயிட்டு நல்லா காப்பாத்து. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, நாம செய்யக்கூடிய தர்மம் இருக்கிறதே, வலது கையில் செய்யக்கூடியது இடது கைக்கு தெரியக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு எப்படின்னா, வலது கையில் கொடுக்கக்கூடிய தர்மம் அது ஒருவருக்கு தெரியும் என்று சொன்னால் ஓராயிரம் பேருக்கு செய்தி அறிவித்து விட்டு நானும் தர்மம் கொடுக்கிறேன், நானும் தர்மம் கொடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு போய் கொண்டிருப்பதால் தான் நாம் கொடுக்கக்கூடிய தர்மம் நமக்கு வர இருக்கிற பலாமுசத்தை விட தடுக்க அது மறுக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ் தான் காப்பாற்ற வேண்டும். எனவே அல்லாஹ் இன்னைக்கு ஓதிய வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வணக்கம் செய்யுங்கள், அந்த வணக்கத்தில் முகஸ்துதி வந்துவிடக்கூடாது, எனக்கு மட்டும்தான் இருக்க வேண்டும் தவிர அதில் பிறர் பார்க்கிறார் என்ற அந்த வணக்கத்தில் வந்துவிட்டால் அந்த வணக்கம் எந்த பயனும் தராது என்று சொல்லி தருகிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல பேச்சு மட்டும் இல்லாமல் செயல்பாடுகளில் இறைவனுக்காகவே செய்யக்கூடிய மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.